இத்தனை நாட்களாக, 100 நாட்களாக நாம நீதிமொழியை தியானித்த நம்மை கர்த்தர் ஆண்டவர் மேன்மைப்படுத்தி மற்றவர்கள் புகழத்தக்கதாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக நம்மை எடுத்து உபயோகிப்பார். Recognition and celebration is coming all the way in your life. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றோடு தினம் ஒரு நீதிமொழியின் தியானம் முடிவுக்கு வருகின்றது. அதாவது இந்த எபிசோட் தான் முடிவுக்கு வருகின்றது. 100 நாட்கள் தேவன் நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகளிலிருந்து பொக்கிஷங்களை நமக்கு எடுத்து கொடுத்திருந்தார் என்று சொன்னேன், சொல்லுகின்றேன், சொல்லிக்கொண்டே இருப்பேன் பிரியமானவர்களே. இன்றைக்கு அப்படியாக 31வது அதிகாரம் 31வது வசனம், கடைசி வசனம் நீதிமொழியிலே வருகின்ற அந்த வசனத்தை படிக்கின்றேன், கேளுங்கள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. இரண்டு காரியங்களை உங்களை குறித்து கடவுள் சொல்லுகிறார். முதல்ல கைகளின் பலன்களை அவள் கொடுங்கள். ரெக்கக்னிஷன், அங்கீகாரம். அது அவள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வசனத்திலே குணசாலியான ஸ்திரீயை குறித்து சொல்லுகின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோம். கடின உழைப்பு, அந்த குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு மகளாக, அந்த குடும்பத்தை கட்டி காக்கின்ற ஒரு மகளாக இருக்கின்ற அவளுடைய கைகளின் பலனை ஆண்டவர் கொடுக்கின்றவராயிருக்கிறார். அதே போல சங்கீதம் 128 நமக்கு தெரியும், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்களிக்கின்றார். இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்களுக்கு உங்கள் கையின் பிரயாசத்தை சாப்பிடும்படியாக சகோதரராகிய உங்களுக்கு வாக்களிக்கின்றார். சகோதரிகளாகிய உங்களுக்கு அவள் கைகளின் பலனை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது ரெக்கக்னிஷன், அங்கீகாரம். இரண்டாவது பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிச்ச காரியம் இந்த அங்கீகாரமும் கொண்டாட்டமும், celebration, recognition and celebration என்று பார்க்கின்றோம். அது அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. என்னங்க இந்த வாசல்கள் என்று பார்க்கும் பொழுது ஒலிமுக வாசல்கள் என்று ஒரு இடம் இருக்குமாம். அந்த இடத்திலே அவங்கெல்லாம் உட்கார்ந்து, பெரியவர்கள், முதியோர்கள், மூப்பர்கள்லாம் உட்கார்ந்து பேசி கொண்டு இருப்பார்களாம். அங்கே உங்களை புகழ்ந்து பேசுவார்களாம் பிரியமானவர்களே. அப்போ அந்த இடத்திலே நீங்கள் நாணமடையாமல், சங்கீதம் 123 பார்க்கிறோம், நீங்க ஒலிமுக வாசல்களிலே நாணமடையாமல் சகோதரராகிய நீங்கள் இருப்பீங்க.
சகோதரியாகிய நீங்கள் உங்கள் புகழை அங்கே இடத்திலே பாடுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த வருஷத்தின் முடிவிலே சொல்லுகிறார், உங்களுக்கு வேண்டிய பலன்கள், உங்க கைகளின் பலன்களை நான் தருவேன் என்று சொல்லுகிறார். இத்தனை நாட்களாக, 100 நாட்களாக நாம நீதிமொழியை தியானித்த நம்மை கர்த்தர் ஆண்டவர் மேன்மைப்படுத்தி மற்றவர்கள் புகழத்தக்கதாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக நம்மை எடுத்து உபயோகிப்பார். Recognition and celebration is coming all the way in your life. இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த 100 நாட்கள் நாங்க கர்த்தாவே நீதிமொழிகளை தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். You have promised that recognition and celebration is coming in our lives, Lord. We claim it in Jesus' mighty name. Amen. Amen.